ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது காலநிலை மாற்றத்தினுடைய உச்ச புள்ளி, tripping points. அதாவது காலநிலை மாற்றம் என்று உணர்கின்ற அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்திருக்கு என்பது தொடர்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த வகையில் முதல்ல உச்சப்புள்ளி வெப்பநிலை என்றால் என்னன்னு பார்ப்போம். இந்த உச்சப்புள்ளி வெப்பநிலை என்பது அதன் அளவினை தாண்டி செல்கின்ற சந்தர்ப்பத்தில் காலநிலை தொகுதி ஒன்றில் மாற்றம் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். இந்த மாற்றம் மீள முடியாத மாற்றமாகவும் இருக்கலாம். உச்சப்புள்ளி அளவினை தாண்டுவதால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் கடுமையானதாக இருக்கும் என்பதோடு அவை மனித மற்றும் இயற்கை அமைப்புகளுக்கு பேரழிவினை தோற்றுவிக்கும். உலகளாவிய ரீதியில் வெப்பநிலை ஒன்று தசம் ஐந்து பாகை செல்சியஸ் அல்லது அதற்கு மேலாக அதிகரிக்கின்ற போது காலநிலை மாற்றத்துக்கான அரச ஒன்றிணைவு சம்மேளனமான ஐபிசிசி என்று கூறுவார்கள். இந்த ஐபிசிசி காலநிலை மாற்றம் சார்ந்த உச்ச புள்ளிகள் சிலவற்றை இனங்கண்டு கூறியிருக்கின்றது. அப்படி நாலு விஷயங்களை இனங்கண்டிருக்குது. அந்த நாலும் என்னென்னு பார்ப்போம். அந்த வகையில் முதலாவது கிரீன்லாந்தில் காணப்படுகின்ற பனிக்கட்டி மீள முடியாமல் தொடர்ந்தும் உருகுதல். இரண்டாவது வந்து அமேசான் மலைக்காடுகளினுடைய அழிவு. மூன்றாவது கோடை காலத்திலும் பனி காணப்படாத ஆர்டிக் பிரதேசம். நாலாவது பவளப்பாறைகள் இறப்பு. இந்த நாலு விஷயங்களை நாங்கள் அவதானிக்கின்ற போது காலநிலை மாற்றத்தினுடைய உச்ச புள்ளிகளாக காணப்படுகின்றது. இவ்வாறு இந்த நான்கு உச்ச புள்ளிகளில் காணப்படுகின்ற விடயங்கள் தொடர்ந்தும் காணப்பட்டால் இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டளவில் உலகளாவிய வெப்பநிலை ரெண்டு தசம் ஐந்து பாகை செல்சியஸ் முதல் நான்கு தசம் ஐந்து பாகை செல்சியஸ் வரை உயரும் என்று ஐபிசிசி நிறுவனம் கூறியிருக்கின்றது. நன்றி.